எறும்பும் யானையும்.
ஒரு ஊர்ல ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அந்த காட்டோட ராஜா சிங்கத்தோட தலைமையில ஒரு கூட்டம் கூட்டப்பட்டுச்சாம். அந்த கூட்டத்துல புலி, எலி, கரடி, மான், முயல், நரி, ஈ, எறும்பு என எல்லா விலங்குகளும் பூச்சிகளும் கலந்துக்குச்சாம். அந்த கூட்டத்துக்கிட்ட சிங்கராஜா சொன்னாராம், நம்ம யானை அண்ணனுக்கு தலையில பயங்கரமா அடிபட்டு ரத்தம் வந்துடுச்சு, அவரை ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்கன்னு சொன்னாராம். செய்தியை கேள்விப்பட்ட எல்லா விலங்குகளும் யானை அண்ணனை பார்க்க ஹாஸ்பிட்டல் கிளம்பி போனாங்களாம். கூட்டத்தோட கூட்டமா எறும்பு ஒன்றும் கிளம்பி போச்சாம். எல்லா விலங்குகளும் நலம் விசாரிச்சுட்டு போனாங்களாம். தன்னோட பங்குக்கு எறும்பும் நலம் விசாரிச்சுட்டு கிளம்புறப்போ யானை காதுல எறும்பு ஒன்று சொல்லிச்சாம், யானை நண்பா, கவலைப்படாதே, உனக்கு ஏதாவது ரத்தம் கித்தம் தேவைப்பட்டா சொல்லி அனுப்பு, நான் ஓடி வந்து தருகிறேன்னு சொல்லிச்சாம். இதை கேட்ட யானைக்கு மயக்கம் வந்து சுயநினைவை இழந்து கோமாவிற்கே சென்றதாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.